பாப்பாவுக்கு இந்த சத்துமாவு பிஸ்கட்னால் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 100 கிராம் வெண்ணெயை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் சத்து மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். அதனால் பொடிச்சு சேர்க்கணும். கொஞ்சம் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் பிஸ்கட் கட்டரை வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டி தட்டி எடுத்துக்கோங்க. என்கிட்ட சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சு, அதையும் நான் வச்சு இதில் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். ஒரு அலுமினிய பிளேட்டில் வெண்ணெய் தடவி நீங்கள் செஞ்சு வச்சதெல்லாம் அதில் வச்சுருங்க. நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தோசைக்கல்லை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த செஞ்ச பிஸ்கட் எல்லாத்தையும் நம்ம அதில் வைக்க போகிறோம். 10 நிமிஷத்தில் சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆயிரும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். வச்ச பிறகு ஒரு டேஸ்டான ஈஸியான ஹெல்த்தியான சத்துமாவு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். பாய்.